வாவ், மேஜிக் பால் சூப்பரா உப்பி வந்திருக்கு. இங்க பாத்தீங்களா, அப்படியே கலர்ஃபுல்லா மல்டி கலர்ல. நேற்று நைட் தான் ஊற வச்சேன், அப்படியே ரொம்ப சூப்பரா வந்திருக்கு.
அன்பு, எனக்கு தெரியாம எப்படா இந்த வேலையை பண்ண? இரு, அம்மா கிட்டே சொல்றேன். எனக்கும் சேர்த்து விளையாட கொடுக்காம நீ மட்டும் தலையில டிப் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி எல்லாத்துட்டையும் கொண்டு வந்து நீ நல்ல பேர் வாங்குறியா? இரு இரு, அம்மா கிட்டே நான் போய் சொல்றேன். ஹனி, ஏன் அன்பு திட்டுற? விடு, நம்ம எல்லாம் விளையாடுறதுக்கு தானே கொண்டு வந்திருக்கான். எப்படி நீ விளையாட தானே வாங்கின, அதனால அவன் சொல்லாம பண்ணிட்டான். சரி பரவாயில்ல விட, இன்னைக்கு நம்ம போய் சேர்ந்து எல்லாரும் நம்ம விளையாடலாம். நீ அன்பை உங்க அம்மா கிட்ட சொல்லாத, சரியா? ஏ நம்ம இந்த கலர் வைஸாக நம்ம அப்படியே எடுக்கலாமா தனித்தனியாக? ஃபஸ்ட்டு நான் க்ரீன் கலர் அப்படியே எடுத்து எடுத்து போடுறேன். அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு கலர் எடுத்து போடலாம். ஏய், இது எடுத்து எடுத்து போடும்போது ரொம்பவே கைக்கு அப்படியே ஸ்மூத்தாக இருக்குது தெரியுமா? ஒரு சில டைம் அப்படியே எடுக்கவே வரல. ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இருக்கிற கலர்லேயே இந்த க்ரீன் கலர் தான் அதிகமான பால் இருக்குது. நான் அந்த க்ரீன் கலரை எடுத்து போட்டுட்ருக்கேன். அஃபீன் போதும், நீ ஏன் எவ்வளோ நேரம் இந்த க்ரீன் கலர் பாலை மட்டும் எடுத்து போட்டுட்ருப்ப? எங்களுக்கெல்லாம் நாங்களாம் விளையாட வேணாவா? போதும், நீ அதிகமாக டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க தெரியுமா? அஃபீன் போதும் அஃபீன், நாங்கள் விளையாடணும் அஃபீன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண, அவசரப்படாத. அப்படியே நான் கொஞ்ச நேரம் அப்படியே விளையாண்டுட்டு வரேன். அப்படியே எப்படி ஸ்மூத்தாக வள வளன்னு ஓடுது ஓடியாருது பார்த்தீங்களா? ரொம்பவே சூப்பராக இருக்கு. அன்பு, இது மாதிரி எனக்கும் வாங்கி கொடுறா. ஆர்டரா போட்ட, ஃப்ளிப்கார்ட்ல போட்ட, எனக்கும் நான் ஆர்டர் பண்ணேன் அன்பு. சரி சரி ஆஃபின், இப்போ நான் ஒரு கலர் எடுத்து இந்த க்ரீனுக்கு பக்கத்தில் அப்படியே ஆர்டராக வைக்க போகிறேன். நான் எந்த கலர் வைக்கலாம்? என் பேரும் பிளாக்கி, நானும் பிளாக் கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். பிளாக் கலர் பால்ஸ் எடுத்து அப்படியே இதில் கரெக்டாக ஆர்டர் வைஸாக வைக்கிறேன். ஏய், நாம் கையிலே எடுக்கவே முடியல தெரியுமா? அப்படியே வைக்க வைக்க அப்படியே குடு குடுன்னு வள வளன்னு ஓடிக்கிட்டே இருக்குப்பா. பிளாக் கலர்ஸ் பால் தொடும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா? பார்க்கவும் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது தெரியுமா? இன்னும் அந்த ஒயிட் கலர் பவுலில் போடும்போது இந்த பிளாக் பால் இன்னும் சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குது. அப்படியே அந்த க்ரீனுக்கு பக்கத்தில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஏ ஒரு நிமிஷம் பார்க்க கிரேப்ஸ் மாதிரியே தானே இருக்குது. பிங்க் கலர் ரெண்டே பால் தான் இருக்குது, அதையும் நானே எடுத்து வச்சிடுறேன். ஏன்னா நான் பிளாக் கலர் கம்மியாக தானே இருந்துச்சு, நான் கம்மியாக தானே அசம்பிள் பண்ணேன், அதனால இந்த பிங்க்கையும் நானே வச்சிடுறேன். அடுத்ததாக என்ன கலர் வைக்கலாம்? இந்த லைட் பிங்க் வைக்கலாம். ஈ இந்த பேபி பிங்க் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். அதிகமாக ஆனால் இந்த மாதிரி கலர்ஸே வராது. ஆனால் நான் வாங்கின இந்த டைமு ரொம்பவுமே கலர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்களேன், அப்படியே எவ்வளோ லைட்டாக இருக்குன்னு, அப்படியே ரொம்பவுமே சூப்பராக இருக்குது தெரியுமா? எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது தெரியுமா? அதுக்கடுத்து இந்த ரெட் கலர் வச்சிடலாம், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். க்ரீன், பிளாக், இன்னும் அந்த பர்பிள், இன்னும் லைட் பேபி பிங்க், அடுத்து ரெட்டு. வா, ரொம்ப சூப்பராக இருக்குது.
பிளாக்கி, நான் கம்மியா தான் வச்சிருக்கேன், கம்மியா தான் இருக்கு, பிளாக் கம்மியா தான் இருக்குன்னு சொல்லிட்டு நீயே பேபி பிங்க் ரெட் பிளாக் எல்லாத்தையும் நீயே அடிக்கிட்டியே. எங்களுக்கு பாத்தியா கம்மியா இருக்கு. நீ என்ன பிளாக்கி இந்த மாதிரி பண்ற?
ஓகே ஓகே சரி, நான் கிளம்பிடுறேன். உங்களுக்கு வச்சிருக்கேன்ல ஆரஞ்சு கலர் ஒயிட் கலர்னு, அதில் விளையாடுங்களேன்.
வாவ், ஆர்பிக்ஸ் பால் பார்க்க கிட்ட பார்க்க ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கு தெரியுமா? எனக்கு அசம்பிள் பண்றதை விட ஸ்பூன் வச்சு கை வச்சு விளையாடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கொஞ்ச நேரம் அப்படியே விளையாண்டுக்கிறேன். இது ஒயிட் கலர் பால்லாம் பாத்தீங்களா? அப்படியே ரொம்பவுமே கியூட்டா சூப்பரா இருக்கு. வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு. சரி சரி, நம்ம விளையாண்டது போதும். நம்ம ஆரஞ்சு கலர் எடுத்து அசம்பிள் பண்ணலாம். ஏய், ஆரஞ்சு கலர் எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு. மீதி வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. இதுல ஒயிட் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. இதுல பாருங்களேன், அப்படியே எவ்வளவு அழகா ஒரே ஆர்டர் வைஸா இருக்கு. சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே விளையாண்டுக்கலாம். எப்படி அவங்க கம்முன்னு இருக்காங்க? நம்ம விளையாட கம்முன்னு இருக்க மாட்டாங்களே. எனக்கு அப்படியே ஸ்பூன்ல அள்ளி சாப்பிடணும் போல இருக்கு. அப்படியே லட்டு லட்டா இருக்கு. அப்படியே கலர்ஃபுல்லா லட்டு லட்டா இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது தெரியுமா?
நவீனா, லட்டு மாதிரி இருக்குன்னு சொல்லி எடுத்து சாப்பிட்றாத, அது ஆர்பிக்ஸ் பாலு, வயிற்றால போகும், வயிறு எல்லாம் வலிக்கும்.
இந்த அன்பு நமக்கு தெரியாம இந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம தனியா விளையாட முடியாம போயிடுச்சே. இந்த அன்பு ஏன் தான் இப்படி பண்றானோ? இப்படி இருந்தா நான் அம்மாட்ட போய் சொல்ல தான் போறேன். சரி சரி, நான் இந்த லைட் லெமன் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அதை தனியா எடுத்து எடுத்து நான் இந்த கண்ணாடி பவுல போட போறேனே. சரி வேணாம், நான் இந்த ஆரஞ்சு பக்கத்துலயே போடுறேன். பார்க்க ஒரே ஈவனா யூனிஃபார்மா அப்படியே ஃபுல்ஃபில்லா சூப்பரா இருக்கும். நாம ஒரு இடத்துக்கு போட்டா அது ஒரு இடத்துல ஓடுது. நல்லா வலிக்கிட்டு வலிக்கிட்டு ஓடுது. ஸ்பூன்லயும் எடுக்க முடியல, கையிலயும் எடுக்க முடியல. அந்த அளவுக்கு ஸ்மூத்தா இருக்கு இந்த பாலு. அப்படியே நம்ம கொஞ்சம் பொறுமையா எடுத்து போட்டு ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கலாம். அப்பாடா, எப்படியும் எடுத்து போட்டாச்சு. பார்க்கவே சூப்பரா இருக்கு. இப்போ இன்னும் ரெண்டு மூணு கலரும் இன்னும் ஒயிட் கலர் மட்டும்தான் இருக்கு. அதையும் இந்த கண்ணாடி பவுல் எடுத்து போட்டுருவோம். வாவ், ரொம்பவே சூப்பரா இருக்கு. அப்படியே ஃபுல்லா வள வள வழுக்குது. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த ஒயிட் பபிள்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒயிட்ல அப்படியே ரொம்ப சூப்பரா இருக்கு தெரியுமா? அந்த டிசைன்ல அடியில உள்ள அந்த கிரேஸ் எல்லாம் அந்த அப்படியே அந்த ஒயிட்ல கண்ணாடி மாதிரி அப்படியே சூப்பரா தெரியுது. வாவ், ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. சரி சரி, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்ப பாருங்களேன், லைட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் இன்னும் அப்படியே லைட் மாதிரி ஜொலிக்குது.
லைட் ஆஃப் பண்ணிட்டு பார்க்கும்போது இந்த அளவுக்கு இருக்கும் நான் நினைச்சே பார்க்கல ஆஃபீன். எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல? ரொம்ப சூப்பரா இருக்கு. இருக்கிறதுல இந்த ஒயிட் தான் ரொம்ப அழகா இருக்கு. லைட் போட்டா அந்த ஒயிட் இருக்கிறதே தெரியல. ஆனா லைட் ஆஃப் பண்ணிட்டா அந்த ஒயிட் எந்த அளவுக்கு பளபளன்னு தெரியுது பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்களேன், அப்படியே நிலா மாதிரி இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இருங்க, உங்களுக்கு சொன்னா புரியாது, நான் அப்படியே கையில எடுத்து காட்டுறேன், அப்ப தெரியும் உங்களுக்கு இந்த ஒயிட்டோட அழகு என்னன்னு. அதுல இருக்கும்போது லைட் கண்ணாடி மாதிரி தெரியுது, இங்க கிட்ட வச்சிருக்கும் போது அப்படியே முழு நிலா மாதிரி தெரியுது. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாத்தீங்களா? ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இனிமே நாங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு நாங்க விளையாண்டு விளையாட போறோம்.
ஹனி லைட் போடு ஹனி, எனக்கு ஏதோ எனக்கு பின்னாடி ஏதோ கத்துற மாதிரியே கேட்குது, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது ஹனி. ப்ளீஸ் ஹனி லைட்டை போடு ஹனி, லைட்டை போட்டுக்கிட்டே நம்ம விளையாடலாம். அப்பயும் அழகாக தான் இருந்துச்சு.
பிளாக்கி பயந்தாங்குழி பயப்படாத. இங்க பார், நான் கையில வச்சிருக்கிற பபிள்ஸ பாத்தியா? ஃபுல்லா ஒயிட் கலர். அப்படி எந்த அளவுக்கு வெள்ளையா அப்படி நிலா மாதிரி பால் மாதிரி இருக்குன்றத மட்டும் பாரு. இதை தானே எடுத்துட்டு இருந்தேன். லைட்டை ஆஃப் பண்ணா தானே இது மாதிரி நம்ம பார்க்க முடியும், விளையாட முடியும். நீ பயந்தாங்குழி மாதிரி லைட் போடு போடுன்னு சொன்னா நம்ம எப்படி ஜாலியா விளையாட முடியும்? லைட் போட்டு பார்க்கறத விட இந்த ஆர்பிக்ஸ் பால் அப்படியே பார்க்கும்போது தான் லைட் ஆஃப் பண்ணிட்டு பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு.